அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி 20வது நாள். திருப்பாவையின் 20வது பாடலை பார்ப்போம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இப்பாடலினுடைய பொருள், 33 கோடி தேவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் முன்னதாகச் சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக தெய்வமே நீ எழுவாயாக. நேர்மையானவனே, ஆற்றல் மிக்கவனே, பகைவர்களுக்கு வியர்வையை பெருக்கெடுக்கும்படி செய்யும் தூயவனே துயில் எழுவாயாக. பொற்கலசம் போன்ற மென்மையான ஸ்தனங்களும் பவளச் செவ்வாயும் சிற்றிடையும் கொண்ட நப்பின்னை பிராட்டியே, லக்ஷ்மி தேவியே துயில் எழுவாயாக. எங்களுக்கு விசிறி கண்ணாடி ஆகியவற்றையும் உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்பொழுதே எங்களை அருள்மழையில் நனையச் செய்வாயாக என்று ஆண்டாள் பாடுகிறார். நாமும் இந்த மார்கழி மாதத்தில் விடியற்காலையில் எழுந்து நீராடிவிட்டு நாராயணனின் அருளைப் பெற அவன் திருக்கோவிலுக்கு சென்று வணங்கி வருவோம். நன்றி, வணக்கம்.